ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் எனக்குச் செய்தபிரகாரம் நானும் அவனுக்குச் செய்வேன். அவன் செய்த செய்கைக்குத்தக்கதாக நானும் அவனுக்குச் சரிக்குச் சரிக்கட்டுவேன் என்று நீ சொல்லாதே.
பழிக்கு பழி வாங்குதலும் வைராக்கியம் பாராட்டுகிறதும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தகுதியானதல்ல. நம்முடைய முன்மாதிரியாகிய கர்த்தரும் இயேசுவும் ஒரு இடத்தில் கூட அப்படி நடந்து கொண்டதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையின் பல நேரங்களிலும் பிற மனிதர்களிடத்திலிருந்து தீமையான காரியங்களை நாம் சந்திக்க வேண்டியதும் எதிர்கொள்ள வேண்டியதும் வருகின்றது. காரணம் இல்லாமலும் நம்மேல் காழ்ப்புணர்ச்சி உண்டானது நிமித்தமும் பல நேரங்களிலும் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அப்பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் எழும்பக்கூடிய ஒரு கோபத்தின் மறுபகுதி அவர்கள் நமக்கு செய்தது போல நாமும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம்தான். சில நேரங்களிலே அவர்கள் எதை செய்தார்களோ அதுபோல நாமும் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற அதி உச்ச வைராக்கியம் நம்முடைய உள்ளங்களிலிருந்து எழும்பும். அப்படி நம்முடைய இருதயங்களிலே வைராக்கியமும் பழி வாங்குதலும் வரக்கூடாது என்று தான் இந்த வசனம் நமக்கு அறுதியிட்டு சொல்லுகின்றது. பாருங்கள், அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன். இந்த வார்த்தைகள் கடின மனதும் வைராக்கியமும் நிறைந்த உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடியவைகள். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் யாரிடத்திலே ஆகிலும் உங்கள் உள் மனதிலே யாரோ சில மனிதர்களிடத்தில் இப்படிப்பட்ட வைராக்கியங்கள் ஒருவேளை இருக்கக்கூடும். குடும்ப உறவினர்களிடத்திலே, ஒன்றாக பழகினவர்களிடத்திலே, அயலகத்தார், நண்பர்கள், உடன் வேலை செய்கிறவர்கள் என்று பலதரப்பட்ட சூழ்நிலையிலேயும் வைராக்கியங்களுக்கு காரணமானவர்கள் நம்முடைய மனதிலும் நிச்சயமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வைராக்கிய குணங்களை நம்முடைய மனதிலிருந்து எடுத்து விடுவோம். அவர்கள் நமக்கு செய்த தீங்கை இயேசுவை போல சகித்து கொள்ளுவோம். அதனால் பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து நன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆகவே நம்முடைய கோப உணர்வுகளின் பிரதிபலிப்பை நிறைவேற்ற தீவிரிப்பதை விட கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறதற்கு தீவிரிப்போம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் மன்னிக்கிற குணமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கும் பழி வாங்குகிற குணம் ஒருபோதும் எங்களிடத்தில் வரக்கூடாது என்றும் நீர் எங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின்படி செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பிறரிடத்தில் நாங்கள் கொண்டிருக்கிற வைராக்கியமும் விரோதங்களும் எங்கள் இருதயங்களிலிருந்து அகற்றப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.